அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நேர் வழியை நாடுகின்றானோ அவர்களுக்கு எந்த வழிகேடும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ, ஏனென்றால் அவர்களுடைய உள்ளம் வழிகேட்டை விரும்புகின்றது, அவர்களுடைய செயல்கள் வழிகேட்டை விரும்புகின்றது. ஆதலால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலரை வழிகேட்டில் விட்டு விடுகின்றான், அவர்களுக்கு நேர்வழி என்பது கிடையாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஹிதாயத் அப்படிங்கிறது, நேர்வழி அப்படிங்கிறது, இந்த உலகத்துல நாம பெறக்கூடிய ரிசுக்கில், இந்த உலகத்துல நாம பெறக்கூடிய பொக்கிஷங்கள்ல மிக பெரும் பொக்கிஷம். அந்த ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிப்பது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது செய்திருக்கக்கூடிய கருணையுடைய அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஹிதாயத்து கேட்கின்றோம், நேர்வழியை கேட்கின்றோம், நேர்வழியில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று நாம ஆவல் வைக்கின்றோம், ஆசை வைக்கின்றோம், துஆ செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே எனக்கும் உங்களுக்கும் ஆக்குவானாக. அன்பானவர்களே, மனிதர்கள்ல சிலர் இஸ்லாம் கிடைத்தும் கூட, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட அவர்களுடைய உள்ளம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை, அவர்களுடைய செயல்பாடுகள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆதலால் வழிகேட்டை தேடுகின்றார்கள். அப்படியானவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய பதில் இதுதான். ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர். யார் நேர் வழியை நாடுகிறார்களோ, யார் உண்மையான வழியை நாடுகிறார்களோ, யார் சொர்க்கம் வேண்டும் என்கின்ற ஆசையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் ஈமான் கொள்ளட்டும், அவர் முஸ்லீமாக இருந்து கொள்ளட்டும். யார் வழிகேட்டை நாடுகிறார்களோ, யார் இந்த உலகத்திலும் தோர்த்து மறுமையிலும் தோற்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்களோ அவர்கள் தாராளமாக வழிகேட்டை எடுத்துக்கொள்ளலாம். இது இந்த உலகம் என்பது மனிதர்கள் எடுக்கக்கூடிய முடிவில் இருக்கக்கூடியது. சாய்ஸ் நமக்கு தரப்பட்டிருக்குது. இந்த சாய்ஸ்ல நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். நேர்வழியும் சூஸ் பண்ணலாம், வழிகேட்டையும் சூஸ் பண்ணலாம். நம்முடைய உள்ள எதை சொல்லுகின்றதோ அதன் அடிப்படையில நம்மளுடைய செயல்பாடுகள் அமையும். நம்முடைய உள்ளம் சரியாக இருந்தால், நம்முடைய உள்ளம் நேர்வழியை ஏங்கி இருந்தால், நம்முடைய உள்ளம் சொர்க்கத்தை ஏங்கி இருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய செயல்பாடுகளும் நல்ல முறையில தான் அமையும். ஆகவே யார் இஸ்லாத்துல இருக்கின்றா, யார் இஸ்லாத்தை விட்டு வெளியில போறா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கையில இல்லாத ஒரு விஷயம். இது அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்குமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உரிமையை தனி மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த கம்பல்ஷனும் கிடையாது, எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஒரு மனிதர் நிச்சயமாக முஸ்லீமாகத்தான் வேண்டும் என்ற நிர்பந்தம் எல்லாம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு இந்த பாக்கியத்தை நாடுகின்றானோ அவர் முஸ்லீமாக வாழ்வார், முஸ்லீமாக மரணிப்பார். யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நாடவில்லையோ, அது யாராக இருந்தாலும் சரி, நமக்கு மிக நெருக்கமாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, நாம் ஆசை கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட வேண்டும். இஸ்லாம் அப்படிங்கிறது மிக பெரும் பொக்கிஷம். இஸ்லாம் அப்படிங்கிறது நாம சொர்க்கத்துக்கு நம்மை இழுத்து சொல்லக்கூடிய மிக பெரும் ஆயுதம். இஸ்லாம் அப்படிங்கிறது படைத்த இறைவனை வணங்கக்கூடிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் இந்த பொக்கிஷத்தையும் அடைந்து கொண்டவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துவார்கள், மறுமையிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள். அந்த நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தில் நாமெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆவல் கொள்ள வேண்டும். யார் இஸ்லாத்தை விட்டு வெளியில போனாலும், அது எவ்வளவு பெரிய பிரபலமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நமக்கு படிப்பினை பெற வேண்டும். ஏன்னா சில காணொளிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இஸ்லாத்தை விட்டு நான் வெளியில போயிட்டேன் அப்படின்னு சிலர் சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ஹிதாயத்தை நீட்டி நம்மளுடைய ஆயுள் முழுவதுமாக இந்த ஹிதாயத்தில் இருக்க வேண்டும். இதே நிலையில முஸ்லீமாகவே நாம் மரணிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உங்களை வாழச் சொன்னானோ அப்படி வாழுங்கள். மரணிக்கும் போது முஸ்லிமான நிலையில் இன்றி வேற எந்த நிலையிலும் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். படைத்தவனை மட்டும் வணங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். படைத்தவனுக்கு மட்டும் சுஜூது செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். படைத்தவனுக்கு மட்டும் அடிமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த பாக்கியத்தோடு வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.